வணக்கம். Media seven செய்திகள். தன்னை பணி செய்ய விடாமல் தடுப்பதாக கிராம நிர்வாக அலுவலர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் புகார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா பெண்ணக்குடி வட்டத்தில் கிராம நிர்வாக அதிகாரியாக பணிபுரிந்து வருபவர் ஜெயம் ரவிவர்மா. இவர் இன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மக்கள் குறைதீர்ப்பு நாளில் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்தார். அதில் தன்னை பணி செய்ய விடாமல் தடுப்பதாகவும் நிவாரணப் பொருட்களை திருடிவிட்டு சென்றதாகவும் கணக்கெடுப்பு புத்தகத்தையும் எடுத்துச் சென்றதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்காக ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நிவாரணப் பொருட்களை அங்கிருக்கும் உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியரின் தலைமை ஆசிரியரின் அனுமதியுடன் பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருந்து நேற்று காலை ஆலங்குடி காவலர்களின் உதவியுடன் பொதுமக்களுக்கு கொடுத்துவிட்டு பின் மீதமிருந்த பத்து பொருட்களை மக்களுக்கு வழங்குவதற்காக அங்கே வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் தலைமை ஆசிரியரின் வலியுறுத்தலுக்கு இணங்க மாணவர்களுக்கு அங்கிருக்கும் பொருட்களால் பாதிப்பு ஏற்படுகின்றது, இடையூறாக உள்ளது. எனவே அதனை அகற்றி மாணவர்களுக்கு இடையூறாக இல்லாத வண்ணம் செய்து தரும்படி தலைமை ஆசிரியர் வலியுறுத்ததின்படி எனது வருவாய் ஆய்வாளர் அவர்களின் அனுமதியுடன் அங்கிருக்கும் பொருட்களை எடுத்து செல்வதற்காக நேற்று மாலை ஆறு மணி அளவில் எனது கிராம உதவியாளர் பாண்டியன் என்பவருடன் சென்று அங்கிருக்கும் பொருட்களை எடுத்து எனது கிராம நிர்வாக அலுவலகத்தில் வைப்பதற்காக செல்கையில் அந்த கிராமத்தைச் சார்ந்த சிதம்பரம் மகன் கருப்பையா என்பவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திமுக உறுப்பினர், என்னை வழிமறித்து பொருட்களை திருடவா வந்தாய், எதற்காக அந்த நேரத்தில் நீ இங்கே வந்தாய் என என்னை அவமதிப்பு செய்து அலட்சியப்படுத்தி மக்களை தவறான எண்ணத்தில் அவர்களை பேசி மக்களை வந்து அழைத்து என்னை முற்றுகையிட்டு மானபங்கம் செய்தது மட்டுமல்லாமல் எனது நிர்வாகத்தையும் சீர்குலைத்து விட்டார். மேலும் நான் மக்களுக்கு வழங்கியதற்கான ஆதாரமான கணக்கெடுப்பு பட்டியல், டோக்கன் வழங்கியதற்கான கணக்கெடுப்பு பட்டியலையும் அங்கிருந்து திருடி சென்று விட்டார்கள். சிதம்பரம் மகன் கருப்பையா என்பவருடன் இருந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் இதற்கு காரணம். எனவே அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் மனு கொடுப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு தற்பொழுது மனுவுடன் வந்திருக்கிறேன். இது இரவு எட்டு ஒம்பது மணிக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்தாச்சு. நடந்த சம்பவத்தை அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க வந்து உறுதிமொழி அளிச்சிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven நியூஸ் இணையதள தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.